வணக்கம்.
வணக்கம்.
கொஞ்சம் சத்தமா.
வணக்கம்.
Right. எங்களை தெரியுமா?
இல்லை.
தெரியாதா? நான் முன்னுக்கு பார்த்து கதைங்க. தெரியுமா?
இல்லை.
ஏன் வந்திருக்கிறோம்னு சொல்லி தெரியுமா? ஆ?
தெரியாது.
ஏன் வந்திருக்கிறோம்னு தெரியாதா? இதை பார்க்க தெரியல.
சர்ப்ரைஸ் பண்ணாங்க.
ஓ, சர்ப்ரைஸ். நிறைய கிஃப்ட் கொண்டு வந்திருக்கிறோம். பட் அதுக்கு முதல் நாங்கள் இந்த நிகழ்வு எங்களுடைய தமிழர்களினுடைய ஒரு பாரம்பரியத்தை, பண்பாட்டை அடையாளப்படுத்துகிற நிகழ்வுன்றதால தமிழ்ல வாழ்த்துக்களை சொல்லலாம் இருக்கிறோம். சொல்லவா? மஞ்சள் நீராட்ட மங்களங்கள் பெருகி வர எங்கள் குலவிளக்கு, பேரை நீங்க சொல்லுங்க. என்ன பேர்? சத்தமா? எங்கள் குலவிளக்கு கிங்சனா அவர்களுக்கு இன்றைய நாள் எங்களுடைய பூப்புனித நீராட்டு விழா வாழ்த்துக்களை நாங்கள் எங்களுடைய HeadLight jaffna surprise சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். முதல்ல உங்களுக்குரிய அந்த வாழ்த்துக்களோடு இந்த மலர் செண்டை உங்களுக்கு தருகிறோம்.
Thanks.
நன்றியை கொஞ்சம் சத்தமா சொல்லுங்களேன்.
நன்றி.
ரைட். இன்றைய நாள் என்ன ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கும், அப்படித்தானே? என்ன முன்னுக்கு பார்த்து கதையும் வீடியோவில் கட்டாயம். இன்று உங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட் தந்திருக்கிறேன். சரி, என்னென்னு பார்ப்போமா? பார்ப்போமா? ரைட். பார்க்குறதுக்கு முன்னாடி சில கேள்விகள் கேட்போம். அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? இன்றைய இந்த நிகழ்வில் குறிப்பாக பார்க்கக்குள்ள உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணமும் இருக்கும், கொஞ்சம் கஷ்டப்பட்ட தருணமும் இருக்கும். மகிழ்ச்சியான தருணம் எதுன்னு சொன்னால், அந்த பூப்புனித நீராட்டு விழான தொட்டிக்குள்ள தண்ணியை நிரப்பி போட்டு பூக்கள் எல்லாம், அது ஒரு மகிழ்ச்சியான தருணமாக நான் ஃபீல் பண்ணுறேன். அப்படி ஒரு கொஞ்சம் கஷ்டப்படுற தருணம்னா, அந்த தண்ணி வார்க்கைக்குள்ள எல்லாரும் மெது மெதுவாக வார்க்கைக்குள்ள நாங்கள் மூச்சு பிடிச்சி கொண்டு நிற்போம், எப்படா முடிப்பினோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது நிகழ்வு இருக்கா? அண்டே மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்கள், மகிழ்ச்சியாக ஃபீல் பண்ண சந்தர்ப்பம் இருக்கா? கொஞ்சம் ஒலி வாங்கிய கிட்ட பிடிச்சி சொல்லுங்க பாப்போம்.
இங்க ஆராத்தி எடுத்தது.
ஆ. ஆராத்தி எடுத்தது பிடிச்சிருக்கு, அது மகிழ்ச்சியான ஒரு தருணம். என்ன? ரைட். அடுத்தது?
அடுத்தது பால் வச்சது.
ஆ.
அது.
Right, okay, okay. மற்றது அந்த உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்பட்ட தருணம்டா தண்ணி
மேக்கப் போடுறது.
மேக்கப் கேட்டுக்கோ. Okay, okay, right. Makeup போடக்குள்ள கொஞ்சம் வேற, ஆனால் அதான் அழகுக்கு அழகு சேர்த்த மாதிரி இருக்கு. என்ன? ரொம்ப அழகாக்கி இருக்கிறாங்க. அந்த மேக்கப் செய்த அக்காவுக்கும் நாங்கள் வாழ்த்துக்களை சொல்கிறோம் இந்த சந்தர்ப்பத்தில். அடுத்து நாங்கள் பார்ப்போமா கிஃப்ட் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. மிக்கி எல்லாம் வந்திருக்கிறேன். உங்களுக்கு ஏற்கனவே ஏதாவது ஒரு நிகழ்வுக்கு இப்படி சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொண்டு வந்து தந்தவையா?
இல்லை, தங்கச்சி.
தங்கச்சியை கொடுத்ததா? ஆ, என்ன நிகழ்வு?
பர்த்டே.
பிறந்த நாளுக்கா? யார் தந்தாங்க?
அப்பா.
அப்பா தந்தவரா? சரி சரி, ஓகே. இது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் என்ன உங்களோட நிகழ்வுக்கு வந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஃபர்ஸ்ட். ரைட், ஃபர்ஸ்ட் நாங்கள் மிக்கி அந்த சாக்லேட் பாஸ்கெட். சரி, இது முடியும். அந்த chocolate basket. Wait wait wait, திறப்புறம் but யார் தந்தாங்கன்றதை சொல்லணும் நீங்கள். மிக்கி சொன்னால் மட்டும் கொடுங்க. ஓகே ரைட். இங்கே எவ்வளோ சாக்லேட் பார்த்தாலே அப்படியே நான் எல்லாம் ஏதோ செய்யுதா. யார் தந்திருப்பாங்க?
அப்பா தான்.
அப்பாவா? ஏன் அப்பான்னு சொல்றீங்க உடனே? வேறு யாரும் தரமாட்டாங்கன்னு சொல்றீங்களா?
அப்பா தான் எங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவார். அப்பா அப்பா தான்.
அப்பா தான் என்ன மிஸ் பண்ணுவாரா? தங்கச்சி, என்னதான் தொலைவுகள் இருந்தாலும் பாசங்கள் எப்பவுமே நெருக்கமானவை. ஏன்னா அப்பாவினுடைய பாசங்கள், அப்பாவினுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாம் இன்றைக்கு இந்த இடத்துல உங்களுக்கு பக்கத்துல தான் நிற்பார் அப்பா. சரியா? இந்த பாஸ்கெட்டை வேண்டுமா? கொடுங்க. பாவம் இல்லை, அழுகுறாங்க. ஆ, சிரிச்சாலா குடிப்பீங்க? கொஞ்சம் சிரிங்க பாவம். ரைட், ஓகே ஓகே. ஆ சரியா? ரைட், ஓகே, கவனம். ரைட், இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் அழுததை பார்க்கின்ற போது எங்களுக்கு விளங்குது அப்பா எவ்வளவு தூரம் மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி. இந்த நிமிஷம் தங்கச்சியும் அழுகுறாங்க. சரி, இந்த ஃப்ரூட்ஸ் பழக்கூடிய வேண்டுமா? இப்போ சொல்லுங்க, இது யார் தந்திருப்பாங்க? இது சரி, அது அப்பான்னு சொன்னீங்க. ஓகே, இது இதுவும் அப்பாவை தந்திருப்பார்.
அப்பா தான்.
ரெண்டு கிஃப்ட்டும் தர அளவுக்கு அப்பா அவ்வளோ பாசம் பிள்ளையில.
ம்.
ஆ சரி, அதுவும் சொல்கிறாங்க.
ஓ.
கடைசியில் பார்ப்போம் யார் தந்திருப்பாங்கன்னு சொல்லி. ம், வாங்க. கவனம், இதாங்க. கொஞ்சம் மேக்கப் கிட்ட கொடுங்க. சரி, அது அண்ணாவா?
ம்.
சரி, ஓகே. இப்போ இன்னும் நிறைய கிஃப்ட் இருக்குது. நாங்கள் சில விஷயங்களை கதைப்போம்னு சொல்லி இதன்ற உங்களுக்கு போர் அடிக்குதா? இல்லை தான் கதைக்கலாமா? சரி, இந்த நிமிஷம் என்ன திருப்பவும் அழ வைக்கிறேன்னு சொல்லி யோசிக்காதீங்க. அப்பாவை எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க நீங்கள்? நீங்கள் சொல்லுங்கள். சில வேளை அப்பா பார்த்து கொண்டிருக்கலாம். எவ்வளவு?
ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
நிறைய உண்மையில மூன்று பேரையும் கேட்கவா தங்கச்சி? அதோட கண்களை பார்க்குற போதே விளங்குது. உண்மையிலேயே இந்த அப்பா மகள் பாசம் என்னென்னு சொல்றேன்னு சொன்னா, ஒரு அப்பாவா இருக்கின்ற போது பெண் பிள்ளைகள் கிடைப்பதெல்லாம் அவருக்கு இன்னொரு தாய் கிடைப்பதற்கு சமம். உண்மையில அந்த கண்ணீரை பார்க்கக்குள்ள விளங்குது. ஒரு அம்மா மாதிரி தான் அப்பாக்களுக்கு பெண் பிள்ளைகள் என்பது. அதுக்காக அக்கா உங்களை குறியாக இல்லை, மனைவி என்பது மிகப்பெரிய பொக்கிஷம். ஏன்னா அவர்கள் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாதவை. அந்த அடிப்படையில் கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க அப்பாவுக்கு கேட்கக்கூடிய மாதிரி. ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களா?
உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்பா.
சரி, இந்த ஒரு வார்த்தை அப்பாவுக்கு தொலைவில் இருந்தாலும் இந்த காணொளிகள் மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இருக்கும். இன்னும் உங்களை பிடிச்ச ஒரு கிஃப்ட் ஒன்று கொண்டு வந்திருக்கிறார். பாப்போமா என்னன்னு சொல்லு, என்னன்னு பாப்போமா
ம்.
எடுத்துட்டு வருவோம். அதை பார்க்கக்குள்ள உங்களுக்கு அப்பாவோட ஒரு ஃபீல் வரலாம். எடுத்துட்டு மிக்கி எடுத்துட்டு வாங்களேன். நீங்கள் அம்மாவோடையும் கதைக்கலாமா?
ஓ,
நீங்க பல சவால்களை சந்திச்சிருப்பீங்க. அப்பா உண்மையில அப்பா வெளிநாட்டுலன்னு சொன்னா எல்லாருமே பார்க்குற விஷயங்கள் அவே என்ன வெளிநாட்டுக்காரர் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த பிரிவு இருக்குல்ல, அதுன்ற வலி யாருக்குமே விளங்காது. ரெண்டு பிள்ளை மூணு பிள்ளைகளோட இங்கே நீங்கள் படுற பாடு. இந்த நிமிஷம் அவரை ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க.
நிறைய மிஸ் பண்ணுறேன்.
மேக்கப் விடுங்க அம்மா. என்னென்ன விடயங்கள்ல
எல்லாத்தையும்.
ரெண்டு இருந்தால் ஓடி ஆடி எல்லா வேலையிலுமே செய்திருப்பார். எல்லா விஷயமும்னு சொல்லி உண்மையில இந்த புகைப்படங்கள் எல்லாமே அருகில் நிற்கிறது போல வராது. ஆனாலும்
ஏன்னா எல்லா வேலையும் நான் தான் ஓடி ஓடி செய்யணும்.
செய்யணும் வேணாம்.
வேற இருந்தா அவருக்கு அரைவாசி வேலை அவருக்கு போயிருக்கும்.
போயிருக்கு உண்மைதான்.
இல்லாத எங்களுக்கு சரியான
சரி, ஓகே, கவலைப்படக்கூடாது. சில பிரிவுகள் நன்மைக்காகவே என்றதை நாங்களே எடுத்துக்கொண்டு இது ஓப்பன் பண்ணி பார்ப்போமா என்னன்னு சொல்லி. இப்போ சொல்லுங்க, இது யார் தந்திருப்பாங்க?
அப்பதான்
அதுவும் அப்பாவா? நீங்க சொல்லுங்க, யார் அக்கா கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி. அப்பாவா? தம்பி நீங்க சொல்லுங்க, பார்ப்போமா? ம் சரி, நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க. ஆ சரியா நேராக இருக்கா? பார்த்து நேரம் ஒன்று பார்த்து ம் ம் ஆ ரைட், வெயிட் அப்படியே வச்சிருங்க. இதை ரைட். மகிழ்ச்சியில அந்த தலகால் புரியலன்னு சொல்லுவாங்களே, அதுதான் போல. ஓப்பன் பண்ணக்குள்ள உங்களோட அந்த வாழ்த்துக்களை கைத்தட்டுக்களா. கவனம், மைக்கை கொடு. மெதுவா இந்தியாவில் வந்து பிடிங்க. என்ன எழுதப்பட்டிருக்குன்னு சொன்னா, பூப்புனித நீராட்டு விழா விஜயகுமாரன் கின்சனா. என்ன இது சரியா சொல்லி இருக்கிறீங்க. அப்பா தான் தந்திருக்கிறார். ஏன் அப்பாவோட பேர் என்ன? விஜயகுமாரன். இது சரி. அந்த ரெண்டும் தான் கொஞ்சம் மாறி சொல்லிட்டீங்க, பரவாயில்ல. கீழே பாருங்க, அழகா போட்டிருக்கார். வாழ்த்துபவர் அந்த அருமையான சொல் யார்?
அப்பா. அப்பா.
அப்பா சொல்லும் போதே ஒரு பாசம். சரி, அடுத்த மற்ற கிஃப்டையும் காட்டிடுவோமா? என்ன இந்த கிஃப்ட்டும் உங்களுக்கு வந்திருக்குது இன்றைய நிகழ்வை சிறப்பிக்கிற மாதிரி. என்னன்னு சொல்லி பார்ப்போமா? ஆ ரைட், கவனம். இப்படி முன்ன காட்டுங்க. என்ன என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
நெக்லஸ்.
நெக்லஸ் என்ன? ரைட். தந்தவங்களை சரி, இது யார் தந்திருப்பாங்கன்னு சொல்லி யோசிக்கிறீங்க?
அப்பா.
இதுவும் அப்பா தான்.
ம்.
சரி, இதில் நான் தப்பே இல்லாது அதால் சொல்லிடுறேன். அப்பா தான் தந்திருந்தார். என்னுடைய தங்க மகளுக்கு தன்னுடைய தங்கத்தாலான இன்றைய நாளுக்குரிய அந்த பரிசுன்னு சொல்லி கிஃப்டை தந்திருந்தாங்க. அப்பா என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
Thank you so much.
பிடிச்சிருக்கா?
ம்.
அங்கே பார்த்து சொல்லுங்க, பிடிச்சிருக்கா?
ஓ.
பிடிச்சிருக்கு. பார்த்து பார்த்து தன்னுடைய இந்த மகளுக்காக அப்பா தந்த மிக பெருமதியான ஒரு கிஃப்டாக நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். என்ன உதை வச்சு பார்க்கும்போதே தெரியுது அப்பா எவ்வளவு தூரம் இந்த நிகழ்வை மிஸ் பண்ணுறாருன்னு சொல்லி. சரி, அடுத்ததையும் பார்ப்போமா? கவனமா.
சரி, அந்த மேக் இருக்கு தானே. என்னங்க? ரைட், அடுத்த கிஃப்டே பார்ப்போமா? அடுத்ததுல சின்ன ஒரு மாற்றம் என்னன்னு சொன்னா, இந்த சிறப்பான நாளில் எங்களுக்கு கிஃப்ட் கிடைக்கிறத விட நாங்கள் இன்னொரு ஆளுக்கு கொடுக்கக்குள்ள ஒரு மகிழ்ச்சி ஒன்று இருக்குல்ல, அந்த மாதிரி தந்திருக்கிறார். தன்னுடைய ரெண்டாவது அம்மாண்டே சொல்லுவோமே, அவங்களுக்கு தந்திருக்கிறார். இதை ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். நீங்கள் அப்பாட சார்பாக தங்கச்சிக்கு கொடுங்க. ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி என்னவா இருக்கும்னு சொல்லி யோசிக்கிறீங்க. இப்போ ஓப்பன் பண்ணாங்க, என்னவா இருக்கும்? ரிங்கா? சரி பாப்போம். சரியா? சரியா கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி தங்கா போட்டு விடுங்க. இது தங்கச்சிக்கு அப்பா தந்தவர் இன்றைய நாள் அக்காவுடைய கையால தங்கச்சியினுடைய அந்த கரங்கள்ல அணிவிக்கணும்னு சொல்லி ஒரு மகிழ்ச்சியான தருணம் என்ன? ரைட். இதுவும் சொல்லியிருந்தவர் தன்னுடைய ரெண்டாவது தங்கத்துக்கான தங்கத்திலான பரிசுன்னு சொல்லி. உண்மையிலேயே அந்த மகிழ்ச்சியான தருணத்துல எங்களுக்கு ஒரு கொஞ்சம் அது பாசத்தின் ஒரு வெளிப்படையாக தான் நாங்கள், ஒரு வெளிப்பாடாக தான் நாங்கள் இதை பார்க்குறோம். அப்பாவில் வச்சிருக்கிற பாசத்தின் ஒரு வெளிப்பாடு தான். கொஞ்சம் கவலையாக கூட கஷ்டப்படுத்துகிறோமோன்னு சொல்லி, ஆனால் அவ்வளோத்துக்கு நீங்கள் பாசமாக இருக்கிறீங்களன்றதை எங்களால் புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன? சரி, அடுத்த கொடுப்போமா? கொடுங்க பாப்போம். இதுவும் இன்றைய நாளில் உங்களோட அப்பா தான் தந்திருந்தாங்க. இந்த செல்வ செழிப்போட என்றுமே நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும் என்று செல்வத்தை அப்படி தாம்பாளத்தில் வச்சு செல்வத்தின் அதிபதியாக இருக்கிற குபேரனை நடுவில் அமர்த்தி உங்களை தந்திருக்கிறார். அப்பா என்ன சொல்ல போறீங்க? Thank you. Okay, எப்போவுமே நீங்கள் செல்வத்தின் ஒரு அதிபதியாக இருக்கணும்னு சொல்லி அப்பா அடையாளமாக தந்திருக்கிறார். சரி, ரைட். அடுத்த இன்னொரு கிஃப்ட் இருக்கு. அப்படியே கிஃப்ட் வைக்க இடம் இல்லை போல கிடக்கு என்ன? சரி, இது அம்மாட்ட கொடுங்க. இப்போ எனக்கு நீங்க அந்த ஃப்ரூட்ஸ் அதுவும் சாக்லேட்டும் யார் தந்திருப்பாங்க? மற்றதெல்லாம் சரி. ஓ ஓ ஓகே.
இதை இப்போ கொடுக்காதீங்க, சரியா சொன்னா தான் இது. அது யார் தந்திருப்பாங்க? ஃப்ரூட்ஸும் சாக்லேட். அப்பாவா? வேற வாக்கள் தாரக வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி சொல்றீங்க. வாய்ப்பில்லை ராஜா ஆண்ட மாதிரி. அப்பா தான். சரி, பார்ப்போம், கடைசியா பார்ப்போம். இது என்னன்னு தெரியுமா? டெடி. டெடி ஏன்னா ரைட். இதை பிடிங்க. இப்போ சொல்லுங்க, யார் தந்திருப்பாங்க? தாங்க. ஆள் இருக்க மாட்டார் போல கிடக்கு. ஆள் இருத்துவோமா? ரைட், சரி. இப்போ ஒரு ஆள் வந்துட்டார் கூடுதலா. யாரை மிஸ் பண்ணீங்க? அப்பாவை மிஸ் பண்ணீங்க. அப்பாவோட ஞாபகமா? சரி, இப்போ இது யார் தந்திருப்பார்? அப்பா தான். ம், ரைட், ஓகே. இந்த டெடியும் அப்பா தான் தந்திருந்தவர். சொல்லியிருந்தார், ரொம்ப என்னுடைய பிள்ளைகள் ரொம்ப தன்னை மிஸ் பண்ணுவேனே, மிஸ் பண்ணுற போதெல்லாம் இதை பார்க்கணும். கிட்டத்தட்ட அதோட இப்போ பெண்கள்டா நிறைய விஷயம் இதோட ஷேர் பண்ணி கொள்ளணும் என்ற ஒரு உணர்வோடு தான் எனக்கு தந்திருக்கிறார் அப்பா. பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? ரைட். எல்லாருமே உங்களுக்கும் தான் தங்கா. ஆ சரி, கொடுத்ததா? ரைட். இப்போ நாங்களும் நிறைய கதைச்சிட்டோம். சரி, என்ன செய்வோம்? ஆனால் இப்போ எனக்கு இன்னும் அந்த பாஸ்கெட்டுன்னு சொல்லவே இல்லையே. அப்பா தான். ஆ சரி, ஒன்றுமே வழி இல்லை, நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம். அப்பா தான் தந்திருந்தார். இவ்வளவு கிஃப்ட்டும் உங்களுடைய இந்த நிகழ்வை சிறப்பிக்கிற மாதிரி அப்பா தந்திருந்தவர். தொலைவில் அப்பா இருந்தாலும் அப்பாவினுடைய நினைவுகள், எண்ணங்கள் எப்போவுமே தன்னுடைய பிள்ளைகளோடையும் தன்னுடைய குடும்பத்தோடையும் என்பதை அடையாளப்படுத்துகிற விதமாக இவ்வளவு கிஃப்ட்டும் தந்திருக்கிறார் அப்பா. உண்மையில இப்படி ஒரு அப்பா உங்களுக்கு கிடைத்திருக்க கொடுத்து வச்சிருக்கணும். அதே சந்தர்ப்பத்தில் இப்படியான பிள்ளைகளை அந்த அப்பா கிடைப்பதற்கும் கொடுத்து வச்சிருக்கணும். உண்மையில அப்பான்னு சொன்ன உடனேயே அவர்களுடைய கண்களில் கண்ணீரை தான் பார்த்துருந்தேன்.
செய்யவே வேணாம். அப்பா இல்லாம வேணாம்.
அம்மாட்ட கொடுங்க.
அப்பா இல்லாம நாங்க செய்ய வேண்டாம்.
இந்த நிகழ்வு வேணாம்.
நாங்க இல்லை இருக்கணும் அப்பா அப்பா இல்லாட்டி பரவாயில்ல, 100 போனாலும் பார்க்கத்தானே இருக்கணும். அப்பா தான் உங்களுக்கு.
உண்மையில அது அப்பால வச்சிருந்த ஒரு பாசம் என்ன. உண்மையில சில பெண் பிள்ளைகள் என்ன சொல்லுவீங்கன்னு சொன்னா, எங்களை நிகழ்வு நடக்க வேணும், யார் இல்லாட்டியும் பரவாயில்ல.
அப்படி இல்லை. ஓ, அது அப்படி.
ஓ, இவ என்ன செய்திருக்காண்டா, நிகழ்வே வேணாம், அப்பா தான் வேணும் அந்த மாதிரி இருந்திருக்கிறான். அதில் அப்பாவோட பாசம் தெரிஞ்சிருக்குது. உண்மையில வாழ்த்துக்கள் கூட. எப்பவுமே அப்பாவில் இப்படி பாசமா இருக்கணும், அப்பாவும் உங்களில் இதே மாதிரி பாசமா இருக்கணும். சரியா?
அப்பா வேறு.
ரைட். அப்போ நாங்களும் விடைபெறுவோம். நிறைய விஷயங்கள் கதைச்சிட்டோம். நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா? இது எப்போவுமே ஒரு நினைவான ஒரு பதிவாக இருக்கும். ஏதாவது விஷயம் பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி. சரி, இந்த அழ வச்சுட்டோம், ஒரு கொஞ்சம் சந்தோஷப்படுத்துகிற மாதிரி. நீங்கள் பாடசாலை தொகுதி பாடங்கள் இருக்குல்ல, சித்திரமா, டான்ஸா, மியூசிக்கா, எதை எடுக்கிறீங்க? மியூசிக்கா. அப்புறம் பாட்டுன்னு பாடுங்க. மகிழ்ச்சியோட முடிப்போம் இதை. அப்படி பாடுறீங்களா? ஆ, படிக்கிறவா? ஆ, ஓகே. சரி, அப்போ ஓகே. என்ன சரி, அவங்க பாடுவாங்க. பட் இன்றைக்கு அந்த நிகழ்வில் கொஞ்சம் களைச்சிட்டாங்க. அதனால் நாங்கள் இந்த விஷயத்தை இதோட முடிப்போம். சரி, நாங்களும் விடைபெற போகிறோம். உண்மையிலேயே இந்த நிமிஷத்தில் நாங்கள் நிறைய பேருக்கு நன்றி சொல்லணும். முதல்ல உங்களுக்கு இந்த அருமையான தருணம், அதில் இந்த மணித்துளிகளை எங்களுக்காக மகிழ்ச்சியாக நீங்கள் கலந்துரையாடிய உங்களுக்கு எங்களுடைய HeadLight jaffna சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதை விட அடுத்தது அப்பாவுக்கு, உங்களுக்கு இந்த கிஃப்டை கொடுக்குறதுக்கு எங்களை தெரிவு செய்து அனுப்பினதுக்கு அப்பாவுக்கும் பெரிய ஒரு நன்றி. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த அந்த நிகழ்வுக்கு வந்து ஒரு சலிப்பு இல்லாமல் இந்த விஷயத்தையும் ஆர்வத்தோடும் அக்கறையோடையும் பார்த்து உங்களுக்கு நாங்கள் நன்றியை கூறி விடைபெறுறோம். என்ன ஓகே, நன்றி. ஆ.